முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ரொம்ப இலகுவான வழியில ஈஸியா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குது கேட்கும் போதே. இப்ப இருக்க பிள்ளைகளிடம் இறை பக்தியே குறைஞ்சிக்கிட்டு வருது. சாமி கும்பிடுறதையே பிள்ளைங்க விட்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து சாமியே இப்ப மொபைல் தான். உலகம் கூட அப்படிதான் இருக்கு. சோ தொழில்நுட்ப கல்விக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல பிள்ளைகளுக்கு நல்லொழுக்க கல்வி வேணுமா? இறைவனை பற்றியான அறிவு தரப்பட வேண்டுமா? இறைவன் தேவையா அவர்களுக்கு? என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இறைவனை பற்றிய அறிமுகம் நிச்சயமா வேணும். ஏன்னா ஒரு மன தூய்மை, ஒரு மனதை வந்து வழி நடத்துறதுக்கு வந்து இறைவனுடைய தொடர்பு இருந்தாதான் எல்லாராலையும் முடியும். இல்லைன்னா மனம் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம நினைச்சதெல்லாம் செய்யலாம், நினைச்சதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடற்ற சூழல் தான் உருவாகும். ஏன் வந்து இறைவனோட அறிமுகம் வேணும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது தவறுன்னு புரிஞ்சுக்கிற மனப்பான்மை வளர்றதுக்கும், இப்படிதான் இறைவனோட இருந்தா நம்ம இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு வழிமுறை கிடைக்கிறதுக்கும் அது ஈஸியா இருக்கும். நிச்சயமா இறைவனோட அறிமுகம் எல்லாருக்குமே வேணும். அது யாரா இருந்தாலும் சரி, ஆன்மீகம் இறைவனோட அறிமுகம்ங்கிறது நிச்சயமா வேணும். அதை வந்து நம்ம பள்ளிகள்லையும் கொண்டு வர முயற்சி பண்ணலாம், வீடுகள்லையும் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். அதை எப்படியாவது கொண்டு வந்துதான் ஆகணும். வீடுகள்ல வந்து பழக்கப்படுத்தலாம். தினமும் செய்ய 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 குழந்தைகளை அதை பார்த்து வளரும் போது ஈஸியா அதை பழகிக்குவாங்க. இந்த மாதிரி பள்ளிகள்ல அதுக்குன்னு ஒரு தனி ஒரு பாடமா வச்சு அதை வந்து அறிமுகத்தை கொடுக்கலாம். அது கண்டிப்பா கொண்டு வரணும். இறைவனோட அறிமுகம் இருந்தாதான் இப்படிதான் போகணுங்கிறது வந்து நமக்கு தெரிய வரும். இல்லைன்னா எப்படி வேணாலும் போகலாங்கிற மாதிரி ஆயிடுவாங்க இல்லையா? நம்ம இப்படிதான் போகணும்னு ஒரு வழிமுறை இருக்கணும். அவங்களே அதை புரிஞ்சுப்பாங்க. இறைவனோட அறிமுகம் நிச்சயமா வேணும்.
கண்டிப்பா இப்போ இறைவன் பற்றியான ஒரு அறிவு வந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வழியாக தான் கொடுக்கப்படுது. நிறைய ஸ்கூல்ஸே அந்த மாதிரி இருக்கிறாங்க இப்போ. அதனாலையும் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சி இருக்குது கடவுள் நம்பிக்கை.
ஆமா, அப்படிதான் சொல்லலாம்.
சாப்பாட்டிற்கே வழி இல்லாத போது வீடே இல்லாதவங்களுக்கு ஆன்மீகம் வேண்டுமா? தியானம் அவங்களுக்கு எந்த வகையாவது உதவுமா? என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா உதவும் தான். இப்போ வீடே இல்லை, சாப்பாடே இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது எதனால வந்ததுன்னா கடந்த காலத்தோட விளைவு தான் அது. அப்போ நம்ம நிகழ்காலம் நம்ம கையில இருக்கு. கடந்த காலம் முடிஞ்சது முடிஞ்சதுதான். இப்ப நேத்து நடந்ததை போய் நம்ம யாருமே இன்னைக்கு போய் மாத்த முடியாது. கடவுளா இருந்தா கூட மாத்த முடியாது, மாத்த மாட்டார். நேத்து நடந்தது நடந்ததுதான். ஆனா நிகழ்காலம் நம்ம கையில இருக்கே. நம்ம நிகழ்காலத்தை சரி பண்றது மூலம் நம்ம அதையும் நிகழ்காலத்தையும் நல்லா கொண்டு போய் எதிர்காலத்தையும் மாற்றுறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கு. அது இறைவனோட இது இருந்தாதான் அதை பண்ண முடியும்.
சாப்பாட்டுக்கு வழியில அந்த சூழலை கூட நம்ம மாத்துறதுக்கு இறைவன் ஆன்மீகம் நம்ம கையில இருந்தா நிச்சயமா நம்மளால அதை மாத்த முடியும். அந்த நிகழ்காலம் நம்ம கையில, அது இறைவன் இருக்கும்போது அதை கரெக்டா நம்ம வழி நடத்தும் போது எதிர்காலமும் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால மாத்த முடியும்.
உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை 8 மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தாலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமலை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். omshanti.in/Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமலை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.